வணக்கம். இந்திய செய்திகளில் ஆர்வம் கொண்ட பொதுமக்களுக்கு எங்கள் சிறப்புச் செய்தி. கடந்த செப்டம்பர் கரூரில் டிவிகே பேரணியில் நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கு நாடு முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. CBI இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. விஜய் இரண்டாம் கட்ட விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த அறிக்கையில் கரூர் வழக்கு, விஜயின் தொடர்பு, CBI முன்னேற்றங்கள் ஆராயப்படும். செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தேழு கரூரில் டிவிகே பேரணியில் துயர சம்பவம் நிகழ்ந்தது. விஜய் வை பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டு தொடங்கினார். மதுரை மாநாட்டுக்கு பின் கரூரில் பேரணி திட்டமிடப்பட்டது. பேரணி டிசம்பர் பதிமூன்றிலிருந்து செப்டம்பர் இருபத்தேழுக்கு மாற்றப்பட்டது. பத்தாயிரம் பேருக்கு அனுமதி, ஆனால் இருபத்தேழாயிரம் பேர் வந்தனர். விஜயின் ஏழு மணி நேர தாமதத்தால் மக்கள் அவரை நோக்கி ஓடினர். கரூர் ரோடு சாலையில் நெரிசலில் நாற்பத்தொன்று உயிரிழப்பு, நூறு காயம். உயிரிழந்தவர்கள் ஒன்பது குழந்தைகள், பதினேழு பெண்கள், ஒன்பது ஆண்கள். தவறான திட்டமிடல் காரணம். ஏற்பாட்டாளர்கள் காவல் அறிவுரைகளை புறக்கணித்தனர். விஜய் விதிமுறைகளை மீறி சாலை காட்சி நடத்தினார். வழக்கு உச்சநீதிமன்ற உத்தரவால் க்கு மாற்றப்பட்டது. உச்சநீதிமன்றம் சார்பற்ற விசாரணை அவசியம் என்றது. நீதிபதி அஜய் ரஸ்டோகி தலைமையில் மேற்பார்வை குழு நியமிக்கப்பட்டது. விஜய் ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று ஆறு மணி நேர விசாரணை. CBI ஏற்பாடு, தாமத காரணம், கட்டுப்பாடு கேள்விகள் எழுப்பியது. விஜய் பொறுப்பு மறுத்து குழப்பத்தால் வெளியேறியதாக கூறினார். விஜயின் பதில்கள் காவல் வாக்குமூலங்களுடன் ஒப்பிடப்பட்டன. ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று இரண்டாம் கட்ட விசாரணைக்கு சம்மன். முந்தைய கேள்விகளுக்கு பதில், கூடுதல் விவரங்கள் பெறல் நோக்கம். வாகன நகர்வு, காவல் ஒருங்கிணைப்பு, நெரிசல் தகவல் ஆராய்ந்தது. திட்டமிடல் பொறுப்பு, இடர் மதிப்பீடு, அடிப்படை ஏற்பாடுகள் விசாரணை. CBI விசாரணை தொடர்கிறது. டிவிகே பொறுப்பாளர்கள் விசாரிக்கப்பட்டனர். இரண்டாம் விசாரணைக்கு பின் குற்றப்பத்திரிகை முடிவு. சம்பவம் தமிழ்நாடு அரசியலில் பெரும் தாக்கம் ஏற்படுத்தியது. விஜயின் அரசியல் வாழ்க்கைக்கு விளைவு, கூட்ட பாதுகாப்பு அவசியம். கரூர் வழக்கு முக்கிய செய்தி. அடுத்த நகர்வுகளை பொறுத்திருங்கள்.